ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வீடியோவில் பொன்னாங்கண்ணி கீரையோட நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். பொன்னாங்கண்ணி கீரை வந்து நம்ம ரெகுலராக சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பு வந்து பொலிவாகவும் சிகப்பாகவும் ஆகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கண் பார்வை நல்லா தெளிவாக இருக்கும். வயசானாலும் கண் பார்வை நல்லா இருக்கும். அதனால பொன்னாங்கண்ணி கீரை வந்து சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு விஷயத்துக்கு தான் நம்ம அதிகமாக பொன்னாங்கண்ணி கீரையை எடுத்துக்குவோம். இன்னும் பல மருத்துவ குணங்கள் இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் இருக்குது. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொன்னாங்கண்ணி கீரையில் இரும்பு சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், புரதம், சுண்ணாம்பு சத்து, வைட்டமின் ஏ, வைட்டமின் சி, நீர் சத்து, கொழுப்பு சத்து, மினரல் சத்துன்னு நிறைய சத்துக்கள் வந்து பொன்னாங்கண்ணி கீரையில் இருக்கு. சிலருக்கு கண்கள் வந்து திடீர்னு சிவப்பாக இருக்கும். இரவு நேரங்களில் தூங்காமல் சிலர் வேலை பார்ப்பாங்க, அவங்களுக்கு கண்கள் வந்து சிவப்பாக மாறி இருக்கும். அதே மாதிரி அதிகமாக போன் பயன்படுத்துறது, எலக்ட்ரானிக் சாதனங்களை பயன்படுத்துறதுனால கண்கள் வந்து சிவப்பாக மாறிடும். அதை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் பொன்னாங்கண்ணி கீரையை கூட்டோ பொரியலோ செஞ்சு சாப்பிட்டு வர்றதுனால கண் சிவப்பாக இருக்கிறது வந்து மாறும். பொன்னாங்கண்ணி கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நமக்கு கண் பார்வை வந்து நல்லா இருக்கும். ஒரு இருபத்தி ஏழு நாட்கள் வந்து நீங்கள் தொடர்ந்து பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரிசல்ட்டு உங்களுக்கே தெரியும். கண் பார்வை நல்லா இருக்கும், கண் எரிச்சல் போயிடும், கண்ணில் இந்த நீர் வழியிறது இந்த மாதிரி பிரச்சனை, கண் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருந்தால் சரியாகி கண்ணு நல்லா தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். பொன்னாங்கண்ணி கீரையை பயன்படுத்தி நம்ம உடல் எடையை குறைக்கவும் செய்ய முடியும், உடல் எடையை அதிகரிக்கவும் செய்ய முடியும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பொன்னாங்கண்ணி கீரையை பயன்படுத்தி எப்படி உடல் எடையை குறைக்கலாங்கிறத பார்க்கலாம். நீங்கள் பொன்னாங்கண்ணி கீரையை எப்பொழுதும் போல கழுவி சுத்தம் பண்ணி ஒரு அரை லிட்டர் தண்ணியில் உங்களுக்கு சாப்பிடக்கூடிய அளவு பொன்னாங்கண்ணி கீரையை சேர்த்து உப்பும் மிளகு தூள் சேர்த்து வேக வச்சு அந்த கீரையையும் தண்ணியையும் அந்த சூப்போட நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உடல் எடை வந்து குறையும். இது வந்து ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது, பொன்னாங்கண்ணி கீரையை பயன்படுத்தி நம்ம உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கு பொன்னாங்கண்ணி கீரையை நீங்கள் பருப்போடு சேர்த்து நல்லா வேக வச்சு அது கூட நெய் கலந்து நீங்கள் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுனால உங்களுக்கு உடல் எடை வந்து அதிகரிக்கிறதுக்கும் இந்த பொன்னாங்கண்ணி கீரையை நீங்கள் பயன்படுத்தலாம். பொன்னாங்கண்ணி கீரையை நம்மளோட உணவில் ரெகுலராக எடுத்துக்கிட்டு வர்றதுனால நம்மளோட மேனி வந்து பொன் போல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளோட ஸ்கின் வந்து நல்லா சிகப்பாகிறதுக்கும் நம்மளோட முகம் வந்து பொலிவாக இருக்கிறதுக்கும் இந்த பொன்னாங்கண்ணி கீரையை பயன்படுத்தலாம். ஏன்னா அதனால தான் இந்த கீரைக்கு பேர் பொன்னாங்கண்ணி, அதாவது பொன் போல நம்ம மேனி வந்து இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சிலர் வந்து பேசுகிறப்ப பக்கத்தில் நிற்கவே முடியாது, வாய் வந்து துர்நாற்றமாக இருக்கும். இந்த பிரச்சனை இருக்கிறவங்க பொன்னாங்கண்ணி கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வர்றதுனால வாய் துர்நாற்றம் வந்து நீங்கும். பொன்னாங்கண்ணி கீரையை நல்லா சுத்தமாக கழுவி சிறு துண்டாக நறுக்கிட்டு அதோட பாசிப்பருப்பு, சின்ன வெங்காயம், ஜீரகம், பூண்டு, மிளகுத்தூள்லாம் சேர்த்து நல்லா வேக வச்சு நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வர்றதுனால உங்களோட ரத்தத்தை சுத்தப்படுத்தும். பொன்னாங்கண்ணி கீரையை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வர்றதுனால உங்களோட இதயம், மூளை வந்து புத்துணர்வாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சுறுசுறுப்பாக செயல்படுறதுக்கும் உதவும். அதே மாதிரி மூல நோய், மண்ணீரல் நோயெல்லாம் இருந்ததுன்னா அதை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் பொன்னாங்கண்ணி கீரையை சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. பொன்னாங்கண்ணி இலையை பொடி செஞ்சு பூச்சி கடித்த இடத்துல வெளிப்புறமாக நீங்கள் பூசி வர்றதுனால விஷக்கடி வந்து சரியாகும். பூச்சி கடிச்சா உடனடியாக செய்யப்படுற முதலுதவிகளில் இந்த பொன்னாங்கண்ணி பொடியையும் நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி பொன்னாங்கண்ணி இலையிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெய் வந்து நீங்கள் உச்சந்தலையில் நல்லா தேய்ச்சி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சிருந்து ஷாம்பு ஏதாச்சும் நீங்கள் பயன்படுத்தி தேய்ச்சி குளிச்சு வர்றதுனால உங்கள் உடலில் உள்ள உஷ்ணம் வந்து வேகமாக குறைய ஆரம்பிக்கும். உடல் வெப்பத்தை குறைச்சி சாதாரண நிலைக்கு நம்மளை கொண்டு வரும். உடல் உஷ்ணத்தை தவிர்த்து கண்களை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கும் உதவுது. பொன்னாங்கண்ணி எண்ணெயை நீங்கள் வாரத்தில் ஒரு முறை தலைக்கு தேய்ச்சி குளிச்சு வர்றதுனால உங்களோட உடல் குளிர்ச்சியாகிறது மட்டும் இல்லாமல் முடி வளர்ச்சியும் நல்லா இருக்கும். உடல் பலவீனமாக இருக்கிறவங்க உடலை வலிமையாக்க நினைச்சா அவங்களுக்கு பொன்னாங்கண்ணி கீரையை கொடுக்கலாம். ஏன்னா இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து கீரைகளின் ராஜான்னு அழைக்கிறாங்க. இந்த பொன்னாங்கண்ணி கீரையோட சாறு எடுத்து பசும்பாலில் கலந்து தினமும் காலையில் சாப்பிட்டு வர்றதுனால உடல் வலிமையாகவும் அது மட்டும் இல்லாமல் உயிர் சக்தி வந்து அதிகரிக்கும். தினமும் காலையில் ஒரு ஸ்பூன் பொன்னாங்கண்ணி இலையோட சாறு கலந்து சாப்பிட்றதுனால உங்க உடம்புல ஆற்றலோட மட்டம் வந்து மேம்படும். மூல நோய் பிரச்சனை உள்ளவங்களுக்கு ஏற்படக்கூடிய இரத்த கசிவை சரி பண்றதுக்கு ரெண்டு ஸ்பூன் பொன்னாங்கண்ணி சாறும் முள்ளங்கி சாறும் சம அளவு எடுத்து தினமும் குடிச்சு வர்றதுனால மூல நோயால வரக்கூடிய இரத்த கசிவு வந்து குணமாகும். ஆஸ்துமா பிரச்சனை இருக்கிறவங்க திடீர்னு காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி எல்லாம் ஏற்பட்டுச்சுன்னா பொன்னாங்கண்ணி கீரையோட சாறு எடுத்து ரெண்டு பல் பூண்டு பற்களோட சேர்த்து சாப்பிட்டு வர்றதுனால இந்த காய்ச்சல், தொடர் இருமல், ஆஸ்துமா எல்லாம் சரியாகும். பாலூட்டும் தாய்மார்களுக்கு இப்பெல்லாம் சிலருக்கு பால் பற்றாக்குறை ஏற்படுது, குழந்தைங்களுக்கு போதுமான அளவு பால் கொடுக்க முடியலை. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க பொன்னாங்கண்ணி கீரையோட அந்த தண்டு இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம சாப்பாட்டில் அதிகமாக சேர்த்துக்கிறதுனால பால் வந்து அதிகமாக சுரக்கும். அடிக்கடி தலைவலி, தலை சுற்றல் பிரச்சனை இருக்கிறவங்க பொன்னாங்கண்ணி இலையை நல்லா கசக்கி அந்த வாஸ் அந்த தண்ணீரோட உங்கள் மூக்கில் நீங்கள் சுவாசிச்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தலைவலி, தலை சுற்றல் வந்து உடனடியாக நிற்கும். பொன்னாங்கண்ணி கீரையில் கால்சியம் வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் பொன்னாங்கண்ணி கீரை அதிகமாக எடுத்துக்கிறதுனால உங்களோட பற்கள், எலும்புகள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பொன்னாங்கண்ணி கீரையோட நன்மைகள் பற்றி பார்த்தோம். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த தகவல் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.